அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, திருமண தடையா, புத்திர பாக்கிய தடையா, நல்ல மனவாழ்வு அமையணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சுத்தமாக ஒற்றுமையே இல்லையா? நான் சொன்ன இத்தனை பிரச்சனைக்கும் ஒரு பரிகாரம், ஒரே பரிகாரம் சொல்ல போகிறேன். ரொம்ப அற்புதமான பரிகாரம். என்னை தேடி வரக்கூடிய எனது அருமையான சொந்தங்களுக்கு நான் இதுவரை செய்து தந்து வெற்றி அடைந்த அற்புதமான பரிகாரத்தின் ரகசியத்தை வெளியே இப்பொழுது சொல்லப்போகின்றேன் இந்த ஆடியோவின் மூலமாக. தேவைப்படுவோர் முழுமையாக கேட்டு இந்த பரிகாரத்தை செய்து பயன் பெறுங்கள். திருமண தடை ரொம்ப பெரிய வேதனையை கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டியது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடந்தால் தான் அவங்களுடைய எதிர்காலம் திட்டமிட்டபடி சரியாக நகரும். ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு வயசு அல்லது இருபத்தி மூணு வயசில் வரன் பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அதில் இருந்து முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தி அஞ்சு வயசு, ஏன் ஒரு சிலருக்கு நாற்பது வயசு ஆனாலுமே வரன் அமையாது. ஜாதகம் வரும், ஆனால் பொருத்தம் வராது. பொருத்தம் வந்துச்சுன்னா அந்த வரன் மனசுக்கு பிடிக்காது, ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த வரன் அமையவே அமையாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகமே வராது. ஒரு சிலருக்கு ஏதாவது குறைபாடு இருக்கலாம், அதனால் யாரும் அவங்கள திருமணம் செஞ்சிக்காம இருப்பாங்க. இப்படி இருக்கிறத தான் திருமண தடைன்னு சொல்கிறோம். அடுத்த பிரச்சனை புத்திரபாக்கிய தடை. புத்திரபாக்கிய தடைங்கிறது நரக வேதனைங்க. அந்த கணவன் மனைவி என்னமோ புத்திரபாக்கியம் இல்லைன்னா அவங்களுக்குள்ளே எதுவும் பேசி அனுசரித்து போயிடுவாங்க. அதுலேயும் ஒரு சில குடும்பத்தில் கணவன் மனைவியை பேசுகிற பேச்செலாம் தாங்க முடியாத இருக்கும். இதுக்காக பல தேவையில்லாத பழக்கங்கள் கூட கணவனுக்கு வந்துடும். அப்படி கணவன் மனைவி சமா பேசி சமாளித்து கொண்டு போயிட்டு இருந்தாலுமே வீட்டில் இருக்க பெரியவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. பெரியவங்க சும்மா இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது வார்த்தையை சொல்லி காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு நரக வேதனை தரது தான் புத்திர பாக்கிய தடை. இதை புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. அடுத்தது திருமணம் நல்லபடியாக நடந்துடும். ஆனால் திருமணமான நாள்ல இருந்து அந்த கணவன் மனைவிக்குள்ள எந்த வித ஒற்றுமையும் இருக்காது, ஒரு கருத்து ஒற்றுமையும் இருக்காது. அதாவது பொருந்தாத திருமணமாக இருக்கும். இந்த வேதனையெல்லாம் ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்யணுங்கிற அந்த ஒரு முடிவுக்கே வர முடியாது. நிம்மதியை கெடுத்து தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வேதனை. இந்த வேதனைக்கு தான் இப்போ நான் பரிகாரம் சொல்ல போகிறேன். பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அருமையான அறிவிப்பு உங்களுக்காக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த பிறக்க போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு சகல விதமான செல்வங்களையும் யோகத்தையும் தர வேண்டும் என்பதற்காக, இறையருள் நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக மூன்று வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஒரு குழு. இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை நம்ம வீட்டில் எப்படி செய்யணுங்கிறத சொல்லித் தருவோம். மேலும் தினமும் உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவல், ராசி பலன் இந்த குழுவில் பதிவிடப்படும். பணவசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற குழுவில் ஒவ்வொரு மாதமும் இருபத்தோரு பணவசிய சூட்சமங்கள் சொல்லித்தரப்படும், எளிய சூட்சமங்கள். இந்த ரெண்டு குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தின் உங்கள் குலதெய்வத்தின் ராஜவசிய மந்திரம் உங்கள் குடும்பத்துக்காக வழங்கப்படும். மூன்றாவது குழு கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நன்றாக படித்து தேர்வு நல்லபடியாக எழுதி தேர்வுகளை நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற இந்த குழுவில் தொண்ணூறு நாட்களில் நூற்றி எட்டு சூட்சமங்கள் சொல்லித்தரப்போகிறோம். இந்த மூன்று குழுக்கள் பற்றிய விளக்கம் நீங்கள் தெரிஞ்சிக்க விருப்பப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இறைவணக்கம் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது ஹாயின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மூணு குழுக்கள் பற்றிய முழு விளக்கத்தை தரேன். விருப்பம் இருந்தால் இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். பரிகாரத்துக்கு போயிடலாமா? யாருக்கு திருமண தடை இருக்கோ, அது பெண்ணாக இருந்தால் ஒரு சேலை வாங்கணும். அந்த சேலை சிகப்பு நிற சேலையாக இருக்கணும். என்ன விதமான டிசைனாக இருந்தாலும் பரவாயில்ல, சிகப்பு நிற சேலை ஒன்று வாங்கணும். ஆணாக இருந்தால் ஒரு வேஷ்டி, அது வெள்ளை நிற வேஷ்டியாக இருக்கணும். பார்டர் என்ன பார்டராக இருந்தாலும் தப்பு கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனுக்கும் இதை செய்யலாம், மனைவிக்கும் செய்யலாம். ரெண்டு பேருமே சேர்ந்து கூட இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்தது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் யார் இந்த ஆடியோ கேட்டு நம்பிக்கையோட செய்கிறீங்களோ, நீங்கள் ஆணாக இருந்தால் வேஷ்டி, பெண்ணாக இருந்தால் சேலை. சேலை சிகப்பு சேலை இருக்கணுங்க, வேஷ்டி வெள்ளை வேஷ்டி. இதை வாங்கி இந்த துணியில் ஒரிஜினல் புனுகு கொஞ்சம் தடவணும். எப்படி தடவணும்னா, துணியில் ஏதாவது ஒரு ஓரத்தில் ஒரு மூணு இடத்துல தடவணும். துணி முழுசும் புனுகு தடவக்கூடாது. மீண்டும் சொல்கிறேன், ஒரிஜினல் புனுகு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் கிடைக்கும் புனுகு ஒரிஜினல் புனுகாக இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. எனவே நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி தான் வாங்கணும். ஏன்னா ஒரிஜினல் புனுகு கிடைக்கிறது கொஞ்சம் கடினமான வேலை. ஒரிஜினல் புனுகு கொஞ்சம் வாங்கி அதை மூணு இடத்துல தடவி, அது கூடவே நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க மகிழம் பூ. இந்த மகிழம் பூவை குளித்தைலமாக இறக்கி வாங்கிக்கணும். மகிழம் பூ குளித்தைலம் எங்கே கிடைக்குன்னு தேடுங்க. நம்ம பிரச்சனை தீரணும்னா நாம கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி வாங்கினா தான் நம்ம பிரச்சனை தீரும், சரிங்களா? மகிழம் பூ குளித்தைலம் கொஞ்சம் வாங்கி அதையும் மூணு இடத்துல தடவணும். புனுகு மற்றும் மகிழம் பூ குளித்தைலம் இந்த ரெண்டுமே பலவிதமான வெற்றியில் நமக்கு தரக்கூடியது. மகிழம் பூலாம் சிவனுக்குரிய அற்புதமான ஒரு பூ, சரியா? இரண்டு பொருட்களையும் அந்த புதிய துணியில ஏதாவது ஒரு மூன்று இடத்துல எங்கனாலும் சரி தடவி அந்த துணியை உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ கோவிலுக்கு எடுத்துட்டு போய் சுவாமி பாதத்தில் வச்சு வணங்கிட்டு, யாருக்கு இந்த பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த துணியை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில ஒரு மணி நேரம் அந்த துணியை உடுத்தி இருக்கணும். அந்த துணியை உடுத்தி நீங்கள் வெளியே போகணும்னு அவசியம் கிடையாது, வீட்டிலேயே கூட இருக்கலாம். ஒரு மணி நேரம் மட்டும் அந்த வாரத்தில் ஒரு நாள், அது வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கலாம், அல்லது வாரத்தில் எப்போ உங்களுக்கு விடுமுறை கிடைக்குதோ அந்த நேரத்தில் கூட செஞ்சுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் அந்த துணியை தொடர்ந்து அணிஞ்சிட்டு வாங்க. ஒரு சில மாசத்திலே பாருங்க, நீங்கள் எதுக்காக இந்த பரிகாரம் செய்றீங்களோ அந்த பரிகாரம் நல்லபடியாக நிறைவு பெறும், பலன் தரும். ரொம்ப அற்புதமான பரிகாரங்க. இது வரைக்கும் நான் பலாயிரக்கணக்கான பேருக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு கொடுத்துருக்கேன். ஒரே ஒருத்தருக்கு கூட இது வரைக்கும் தோல்வி அடைஞ்சதில்லை. பலாயிரக்கணக்கான பேருக்கு நாங்களே எல்லாம் செஞ்சு கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அவங்கள போய் ஏதாவது ஒரு பெண் தெய்வ கோயிலுக்கு மட்டும் போய் சுவாமி பாத்திரம் வச்சு வணங்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லிடுவோம். நாங்கள் புனுகு தடவிடுவோம், தைலம் குளித்தைலம் தடவி கொடுத்துருவோம் பூஜையில் வச்சு. அற்புதமான பரிகாரம் செய்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இது போன்ற அற்புதமான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, ஒரு தகவல். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தலையாய சேவை ஒவ்வொரு நாளும் அன்னதானம் செய்கிறது, இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும். அதுக்காக அன்ன சேவை என்ற ஒரு குழுவை நாங்கள் நடத்திட்டு வரோம் பல வருடமாக. இந்த குழுவுக்கு நிதி திரட்ட நாம் ஒரு அற்புதமான விளக்கேற்றும் தீப எண்ணெயை தயார் பண்ணியிருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய இந்த மூன்று எண்ணெய்களையும் சில விகிதாச்சார கணக்கில் கலந்து ஒன்பது தெய்வவசிய மூலிகைகளை எதை எதை தைலமாக்கணுமோ தைலமாக்கி, எதை பொடியாக்கணுமோ பொடியாக்கி இந்த எண்ணெயுடன் கலந்து ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் என்ற கெமிக்கல் கலக்காத ஒரு தீப எண்ணெயை தயார் பண்ணியிருக்கோம். இந்த எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். உங்கள் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் வெளியே ஓடும். இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அரை லிட்டர் ஒரு லிட்டர் பாட்டிலில் தற்போது கொடுத்துட்டு இருக்கேன். இந்த எண்ணெய் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும், வீட்டை சுபிட்சமாக்கும். இந்த எண்ணெயை உங்கள் ஏரியாவில் நீங்கள் விற்பனை செய்ய விருப்பப்பட்டாலும், விற்பனை முகவராக எங்களிடம் இணைய வேண்டும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கத்தை தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம், ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு செஞ்சால் நல்லதே நடக்கும். இந்த பரிகாரத்தை உங்களால் செஞ்சிக்க முடியலைன்னா அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் இதை செய்து தருகின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.